Welcome to Swetha Kitchen friends. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வீடியோ, செம்ம டேஸ்ட்டுடைய ஒரு அரைநெல்லிக்காய் ஊறுகாய் தான் நம்ம செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரை கிலோ அரைநெல்லிக்காய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நல்லா கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம இட்லி குண்டான தண்ணி வச்சு அந்த இட்லி தட்டில் வந்து கொட்டி நம்ம ஒரு ஆவி போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே சூப்பராக பாருங்களேன், செமையாக நம்ம இந்த சின்ன வயசில் பல்லாங்குழி விளாடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குது. பார்க்கும்போது அது ஞாபகம் தான் வருது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அது மாதிரி நம்ம போட்டு ஒரு ஆவி வச்சு ஆவி காட்டி நம்ம தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிடலாம், ஓகேங்களா. இதை வச்சு ஒரு ஆவி போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு ஒரு ஆவி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பொடியை நம்ம ரெடி பண்ணிக்கலாம், சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்துட்டு வாணல் வச்சு கொஞ்சமாக கடுகு வந்துட்டு அந்த உளுத்தம் பருப்புலாம் இல்லாமல் பொறுக்கிட்டு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்துட்டு நல்லா வெடிக்கணும். வெடிக்காமல் எடுத்திங்கன்னா கசக்கும், சரிங்களா. வெடிச்சிடணும் கடுகு. அதனால் வெடிக்க விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வெந்தயம் நல்லா ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்துட்டு காஷ்மீர் மிளகாத்தூள் தான் போட போகிறோம், ஓகேங்களா. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வந்துட்டு தயிர் சாதம், கஞ்சி, கிள்ளிப்போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் பருப்பு சாதம், இதுக்கெல்லாம் தொட்டுக்கினா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்களா, திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா வெந்தயம் நல்லா பொன்னிறமான உடனே நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஆறட்டுன்னு சொல்லிவிட்டு நம்ம அதை பொடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா. இதை வந்துட்டு நல்லா பேச்சுலர் அவங்களாம் கூட செஞ்சு வச்சுட்டா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் ஒரு 100 நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ப்ரைஸ்ன்னு அதை பார்த்தேன், எனக்கு கணக்கே தெரில, அதை விடுங்க. 100 நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா திட்டமாக ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மில் கூட வைக்க வேணாம், ஏன்னா மிளகாத்தூள்லாம் கருப்பாயிடும், அதுக்காக தான். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பவுடரை போட்டுட்டு அப்புறம் நம்ம அவிச்ச அந்த நெல்லிக்காவை கூட போட்டு அதுக்கு திட்டமாக நம்ம உப்பு போட்டுக்கணும். தூள் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக செம்ம சுவையாக நல்லா அருமையாக இருக்கக்கூடிய ஒரு அரைநெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பை. செம்ம சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே அழகாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.